Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் Mayonnaise ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் 2 முட்டை சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான முட்டையாக சேர்க்கும்போது மயோனீஸும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் 2 பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். 7-8 மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைனாக திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான Mayonnaise வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லா ரெசிபிக்கும் சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.